யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, டாபிக் வந்து சமாதானம். என்னடா இது சமாதானத்தை பற்றி பேச வந்துட்டாருன்னு நினைக்காதீங்க. இன்றைக்கி சமாதானம் இல்லை அப்படின்னா ஒரு குடும்பமே நல்லா இருக்குமானா, அந்த குடும்பம் உண்மையிலே வந்து சமாதானம் இல்லைன்னா அந்த இடத்துல நிம்மதி இருக்காது. அதை பற்றி தான் இப்போ நம்ம பேச வந்திருக்கோம். ஏன்னா இன்றைக்கி உலகம் தோற்றத்துலேருந்து இன்னைய வரையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா, இன்றைக்கி என்ன சொல்கிறது, இந்தியா சீனா வார்லேருந்து 1963ல் இந்தியா சீனா வார் நடந்தது பாருங்கள். அதுலேருந்து இது வரையும் அந்த சமாதானம் இருக்கிறதுனால தான் நம்ம ஓரளவுக்கு அப்படியே மெயின்டைன் ஆகி போயிட்டே இருக்கிறோம். இந்த சமாதானம் ஒரு குடும்பத்தில் இருக்கா அப்படின்னு இன்றைக்கி கேட்டால் அது கேள்விக்குறி தான். ஏன் அப்படின்னா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, அப்பா, அம்மா இவங்களுக்குள்ளே சமாதானம் இருக்குதுனாவே இந்த உலகத்தில் இல்லைன்னு சொல்லணும். ஏன்னா இன்றைக்கி வந்து ஃபாஸ்ட் ஃபுட் லைஃபாக இருக்கிறதுனால இன்றைக்கி எல்லாமே ஸ்பீடாக போயிட்டு இருக்குது. எல்லாமே ஸ்பீடாக கிடைக்கணும்னு ஒரு ஆவலோடு எதிர்பார்த்து எல்லாமே போயிட்டே இருக்கிறாங்க. வாழ்க்கையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதாவது ஒன்று நம்ம வந்து அடையணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருந்தாலும் கூட இன்றைக்கி போட்டி, பொறாமை. இப்போ முதல்ல போட்டி இருந்தது ஒரு காலங்களில் வந்து நம்மளாம் முன்னோர்கள்லாம் பார்த்துக்கலாம், போட்டிகள்னுவாங்க. ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் போட்டி போடுவாங்க, அது வந்து ஒரு ஆரோக்கியமாக இருக்கும், அதில் ஒரு சமாதானம் இருந்தது. ஆனால் இன்றைக்கி போட்டி போடுறன்ற பேரில் வந்து பொறாமையோடு இருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த உலகத்தில் நம்ம கடைசியான ஒரு உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால இந்த சமாதானத்தை பற்றி பேசணும்னு நான் வந்திருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா இதை கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும், அப்படியே ஷேரும் பண்ணுங்க. ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து எதுக்கு பஞ்சம்னா சமாதானத்துக்கு தான் பஞ்சம். ஒரு ரெண்டு பேர் ரோட்டில் போகிறான், போயிட்டே இருக்கான், ஒரு வண்டி மோதுது. அதில் வந்து ஒருத்தர் நல்ல என்ன சொல்கிறது, ஒரு நீதியாக கிராஸ் பண்ணியிருப்பான், நான் ஸ்லோவாக தான் ஓட்டியிருப்பான். ஒருத்தர் ஸ்பீடாக வந்து கிராஸ் அடிச்சிட்டு இருப்பான் அவனை. ஆனால் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சண்டை வரும். ஆனால் ஒருத்தர் வந்து சமாதானம் பண்ண வருவார். இன்றைக்கி சமாதானம் நேர்மையாக நடக்குதுன்னா அதுவும் கிடையாது. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஆளை பார்த்து, ட்ரெஸ்ஸை பார்த்து, முகத்தை பார்த்து, இந்த மாதிரிலாம் வந்து அந்த இடங்கள்ல வந்து சமாதானத்துக்கு கூட இன்றைக்கி பஞ்சமாயிடுச்சுன்னா பார்த்துக்கிங்களேன். அந்த அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலையில் தான் இன்றைக்கி நம்ம வந்து நகர்ந்து போயிட்டுருக்குறோம். இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில் நம்ம இன்றைக்கி விலை மதிப்பில்லாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால் அன்பு. இந்த அன்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா உலகத்தில் யார் மேலே வைக்கலாம் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இன்றைக்கி. அந்த காலத்துலலாம் அன்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடும்பத்தில் ஒரு அப்பா, ஒரு அம்மா, ஒரு பிள்ளைகள் மேலே வைக்கிற அன்பு, பிள்ளைகள் அப்பா மேலே வைக்கிற அன்பு, அதே மாதிரி மனைவி மனைவி கணவன் மேலே வைக்கிற அன்பு, இதை மாதிரி வந்து அன்பு சொல்லிகிட்டே போகலாம். இப்படியெல்லாம் அன்பு வந்து உண்மையான அன்புகள்லாம் இருந்தது. இன்னைக்கு என்ன மறுபடியும் மறுபடியும் இந்த ஃபாஸ்ட் ஃபுட் லைஃப், ஃபாஸ்ட் ஃபுட் லைஃப்னு சொல்கிறாருன்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு ஃபாஸ்ட் ஃபுட் லைஃப்னா அந்த சைனாக்காரன் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டாங்க ஃபாஸ்ட் ஃபுட்டுன்றதை. ஸ்பீடாக, அதாவது துரித உணவு, அதை வந்து ஸ்பீடாக செய்வாங்க அப்படின்வாங்க. அதில் வந்து ஒரு சுவை இருக்காது, ஆனாலும் ஒரு ஸ்டைலுக்கு சாப்பிடுவாங்க. அதை மாதிரி இன்றைக்கி சமாதானம் இல்லாத, அன்பு இல்லாமல் ஒரு ஸ்டைலான வாழ்க்கை வாழ்ந்துன்னு இருக்கிறாங்க. கேட்டிங்கன்னா வீட்டுக்கு போனால் சமாதானம் இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் கொஞ்ச நேரம் அப்படி அந்த வீட்டை விட்டு நீங்கள் வெளில வந்துட்டீங்கன்னா அந்த வீட்டில் சமாதானமே இருக்காது. அப்பேற்பட்ட உலகத்தில் இன்றைக்கி வாழ்ந்துன்னு இருக்கோம். இந்த உலகத்தில் நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, ஒருத்தர் ஒருத்தர் அன்பாக இருங்க. நம்ம கடனாளியாக இருக்கலாம், அன்பில் கடனாளியாக இருப்போம். அதில் வந்து எதுலையுமே வந்து நீங்கள் என்னன்னா காம்ப்ரமைஸ் ஆகாதீங்க.
அன்பு விலைக்கு மதிப்பு இல்லாதது. அதுக்கு வந்து அன்புக்கு வந்து பொறாமை கிடையாது, அதுக்கு குரோதம் கிடையாது, அதுக்கு எதுவுமே கிடையாதுங்க. அன்பு வந்து என்றைக்குமே நிலைக்கும், அதுதான் வாழ்க்கையில் வந்து இனிக்கும். அதனால் அன்பாக செயல்படுவோம், சமாதானமாக இருப்போம். சமாதானம் இல்லாத ஒரு உலகம் எப்படின்னா, இப்போ உக்ரைன் போர் நடக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு நாடுகளும் அடிச்சுக்கிறாங்க. எதனால் அடிச்சுக்கிறாங்க? சமாதான குலைச்சல். இந்த சமாதான குலைச்சல் ஏற்படும் போது தான் ஒரு இடத்துல வந்து அன்பு பிரியும், பிரச்சனைகள் ஏற்படும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுனால ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்களா, கூடுமான அளவுக்கு சமாதானமாக இருங்க. அதே மாதிரி ஒரு துரோகமும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தலைவிரிச்சு ஆடுது. துரோகம்னா என்ன அப்படின்னு ஒரு கேள்விக்குறி இருக்கும். துரோகம்னா என்னென்னா, நம்பினவங்களுக்கு, நம்பிக்கையாக இருந்தவங்களுக்கு, அதாவது அவங்க இவர் சொன்னால் கரெக்டாக இருக்கும், இவர் சொன்னதை வந்து வெளியில் போகாது அப்படின்ற மாதிரி ஒருத்தங்கிட்ட ஒரு நம்பிக்கையான ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்பிக்கை குலைச்சல் ஏற்படுற மாதிரி நம்பிக்கை துரோகம் செய்கிறது தான் அது பெரிய துரோகம்னுவாங்க இல்லையா? அந்த துரோகம் இன்னைக்கு வந்து தலைவிரிச்சு ஆடுது இந்த உலகத்தில். எப்படின்னா, ஒரு மனுஷனை வந்து உண்மையாக இருக்கிறான், அவன் வந்து ஒரு எந்த பாவமும் அறியாத இருக்கிறான், அவன் ஒரு சுத்தமாக இருக்கான் அப்படின்னா அவனுக்கு தான் ஏகப்பட்ட பிரச்சனைகளும் துரோகங்களும் பின்தொடர்ந்துனே இருக்குது. அதனால் வந்து அது பின்தொடருதே, அதனால் வந்து அவனுக்கு பாதிப்பு ஏற்படும்னா சத்தியமாக அது பாதிப்பு ஏற்படாது. அந்த நம்பிக்கை துரோகம் செய்கிறாங்க இல்லையா துரோகிகள், அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க செய்கிற அந்த துரோகம் அவங்களுடைய வாழ்க்கையை மட்டும் அழிக்கலை, அவங்கள சேர்ந்தவங்களையும் அழிக்கும் போது அந்த துரோகத்தை ஒரு நாள் அவர் எதிர்கொள்கிறாரு பாருங்க. அவர் அதை பார்க்கும்போது அவருக்கே மனசு சங்கடமாக இருக்கும், என்னடா இது இந்த மாதிரி இப்படி நம்மளை பண்ணிட்டாரே, ஆனால் அவர் பண்ணதுக்கு அவர் சேர்ந்தவங்களாம் பாதிக்கப்படுறாங்களேன்னு அந்த உண்மையானவர் வந்து உண்மையிலே கஷ்டம் படுவார். அதனால் இந்த துரோகம் யாருக்கும் செய்யாத இருங்க. ஏன்னா துரோகம் வந்து ரொம்ப அது பாவத்திலே பெரிய பாவம். அதை பாவத்தோட சம்பளம் மரணம்னுவாங்க. மரணத்தோட கொடூரமானது என்னன்னா நீங்கள் துரோகம் செய்கிறது தான். துரோகத்தை வந்து தயவுசெய்து தவிர்த்துருங்க. உண்மையாக வாழுங்க. கூடுமான அளவுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் மேலே அன்பாக இருங்க. அண்ணன் தம்பியாக இருங்க, அக்கா தங்கச்சியாக இருங்க, சகோதர சகோதரனாக இருங்க. வாழ்க்கையில் ரொம்ப இன்பமான வாழ்க்கையை வந்து இன்பமாக வாழுங்க, துன்பத்துக்குள்ளே செல்லாதீங்க. இது வந்து குறிப்பாக எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நட்பில் வந்து நிறைய கலகங்கள். உண்மையான நட்பு கிடைக்குன்னா உண்மையிலே அது இல்லை, அது வந்து ரொம்ப ரேரு. அப்போல்லாம் வந்து உண்மையான ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன சொல்கிறது, எங்கள் அப்பா காலங்கள்லாம் சொல்லுவாங்க, எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து என்ன வரையும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க, ரொம்ப உண்மையாக இருக்காங்க அப்படின்னு. ஆனால் இப்போ நம்ம காலங்களில் பார்க்கும்போது இன்றைக்கி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு நாளைக்கு இருக்காரானா அது ரொம்ப கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா அந்த மாதிரியான, அதான் சொன்னேனே மறுபடியும் சொல்கிறேன், ஃபாஸ்ட் ஃபுட் லைஃப்பில் இருக்கிறோம், எல்லாமே ஸ்பீடாக போயின்னு இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம கொஞ்சம் யோசித்து சிந்திச்சு செயல்பட்டு நம்ம உண்மையான விஷயம் என்னென்னா, உங்கள் நட்பை வந்து உங்கள் அன்பை, உங்களுடைய உண்மையான பாசத்தை, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை உங்கள் குடும்பத்தில் காட்டுங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த விஷயத்தை வந்து நீங்கள் உங்கள் குடும்பத்தில் காட்டும் போது நிச்சயமாகவே உங்களுக்கு உயர்வு, உங்களுக்கு வந்து எல்லாமே உங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கும். ஏன் அப்படின்னா ஒரு குடும்பம் நல்லா இருந்தால் தான் அவங்க சுற்றி இருக்கிறவங்களும் நல்லா இருப்பாங்கன்றது வந்து பெரியவங்க சொன்னது தான் நானும் சொல்கிறேன். அதை மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தை ஸ்ட்ராங் பண்ணிங்க. உங்கள் குடும்பத்தை வந்து நீங்கள் நல்லா பாருங்கள். உங்கள் பிள்ளைங்க மேலே அன்பாக இருங்க. அப்பா அம்மா மேலே பிள்ளைங்களை அன்பாக இருங்க. பெற்றோர்கள் வந்து ரொம்ப முக்கியமானவங்க. இன்னைக்கு வந்து பெற்றோர்கள் நிறைய பேர் வந்து அவங்க இறந்ததுக்கு அப்புறம் தான் அவங்கள மிஸ் பண்ணிட்டேன், நான் இதை பண்ணிட்டேன், எங்கள் அப்பா அதை பண்ணார், எங்கள் அப்பா இதை பண்ணார், இதெல்லாம் வந்து சொல்லின்னு இருக்காங்க. ஆனால் இருக்கும் போது அதை பற்றி பேசுகிறாங்களான்னா சத்தியமாக இல்லை. அதனால் வந்து இல்லாததை பேசுறதோட இருக்கிறத நம்ம பேசுவோம். இருக்கும்போது அவங்கள சந்தோஷமாக வச்சுங்க. அப்பா அம்மா உலகத்தில் ரொம்ப வேல்யூபிளான ஒரு பர்சன். அப்பா அம்மாவை தவிர்த்து இந்த உலகத்தில் யாருமே நம்மளுக்கு அந்த அளவுக்கு வந்து யாருன்னா வந்து இறக்கம் செய்வாங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. கடவுளுக்கு அப்புறம் அப்பா அம்மா தான் இந்த உலகத்தில். அதே போல் உங்களுடைய கூட பிறந்தவங்க சகோதர சகோதரிகிட்ட அன்பாக இருங்க. ஏன்னா நீங்கள் அன்பாக இருந்தால் நிச்சயமாக அவங்க அன்பாக இருப்பாங்க. இப்போ நீங்கள் ஒரு வேளை வந்து நீங்கள் அன்பாக இருந்தால் அவங்க அன்பாக இல்லை அப்படின்னா நிச்சயமாக காலம் அவங்களுக்கு பதில் சொல்லும். அதுக்கு புரியுதுங்களா? காலம் அது பதில் சொல்லும். ஏன்னா அந்த கல் மனதும் கரையுன்னு தான் சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் அவங்க வெறுப்பாக இருக்காங்களா, குரோதமாக இருக்காங்களே, இந்த மாதிரிலாம் நினச்சி நீங்கள் உங்கள் பகையை வளர்த்துட்டு போகாதீங்க. அவங்க வெறுப்பாக இருக்காங்க, குரோதமாக இருக்காங்களா, இருந்துன்னு போட்டோம், நீங்கள் அன்பாக இருங்க. ஆனால் ஒரு நாள் அந்த கல் மனதும் கரையும். அப்போ வந்து உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்குன்ற சொல்லி இந்த அருமையான வாய்ப்பு எனக்கு கொடுத்ததற்கு என்னுடைய யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.